Thirumalai சமண மடம் அமைந்திருக்கும் மலைப்பகுதியில் பல தீர்த்தங்கரர்களின் தனி கோயில்களும் கல்வெட்டுக்களும் சின்னங்களும் பற்பல அமைந்திருக்கின்றன. மாமன்னன் ராஜராஜ சோழனின் மகனான ராஜேந்திர சோழன் காலத்தில்தான் திருமலையில் குந்தவை நாச்சியார் ஜினாலயத்தை கட்டினார். எனவே குந்தவையின் நினைவாக அவரது சகோதரரான ராஜராஜனின் சிலையை பிற்காலத்தில் திருமலையில் வைத்துள்ளனர். முதலில் Thirumalai ஆலயங்களையும் பின்னர் மலையின் மேல் அமைந்த சமண அடையாளங்களையும் கண்ட பிறகு Thirumalai ஜைன மடம் நோக்கிச் செல்லும் வழியில் மலைக்கு சற்று மேற்கில் சிறு மண்டபம் ஒன்று சமீபத்தில் புதிதாக கட்டப்பட்டுள்ளதை காணலாம். திறந்த வெளியில் உள்ள இந்த மண்டபத்தில்தான் ராஜராஜ சோழனின் சிற்பம் வைக்கப்பட்டுள்ளது. ஒரு பெரிய கற்பலகையில் காணும் இச்சிற்பத்தில் மாமன்னன் ராஜராஜன் நடுவில் நின்றிருக்கிறார். இடது கையை மடித்து இடுப்பில் வைத்தும் வலது கையில் ஒரு வாளை தரையில் ஊன்றியபடியும் காணப்படுகிறார். தலையில் மகுடமும் மார்பில் மணிமாலையும் அவரை அலங்கரிக்கிறது. அவரது அருகில் வலப்புறம் இரு பணிப்பெண்கள் இருக்கின்றனர். அதில் ஒருவர் தாமரை மலரை மன்னர் அருகே நீட்டியவாறும், இடப்புறம் உள்ள இரு பணிப்பெண்களில் ஒருவர் சாமரம் ஒன்றை வீசியவாறும் காணப்படுகின்றனர். அவரது பக்கத்தில் நிற்கும் இன்னொரு பெண் தென் தமிழகத்தில் பயன்படுத்தும் சதுர வடிவ விசிறியை வீசியவாறும் இருக்கின்றார். இச்சிற்பம் ராஜராஜ சோழனின் உருவமாகும். திருமலையில் சமணர் ஆலயம் ஏற்படுத்தி தந்ததின் நன்றிக்கடனாக சோழ மன்னர்களை கௌரவிக்கும் வகையில் இவ்வூர் சமணர்கள் ஆண்டுதோறும் ராஜராஜ சோழனின் பிறந்த நாளான ஐப்பசி மாதம் சதய நட்சத்திரம் அன்று இச்சிலைகளுக்கு சிறப்பு செய்து கொண்டாடி வருகின்றனர். இதே நாளில்தான் சோழர்களின் தலைநகரான தஞ்சாவூரிலும் இச்சோழ மன்னனுக்காக விழா நடத்தப்படுகிறது. மேலும் இம்மண்டபத்தின் ஒரு பக்கத்தில் சாந்திநாத தீர்த்தங்கரரின் பழைய சிற்பம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இச்சிற்பம் முற்காலத்தில் இம்மலையின் அடிவாரத்தில் ஒரு குளக்கரையில் கட்டப்பட்டிருந்த அழிந்து போன ஒரு ஆலயத்தில் மூலவராக இருந்ததாக கூறப்படுகிறது. இவ்வாலயத்தை சிகாமணி சாஸ்திரி பாரியாள் அழகம்மாள் கட்டியதாக இங்குள்ள கல்வெட்டிலிருந்து அறிய முடிகின்றது.